உள்ளுக்கு இருக்கிற ஒரு டியூப் பிடுங்கிடுச்சுன்னு வைங்க, எதுவுமே வராதப்போ. அப்போ உள்ளே இருக்கிறது என்ன பண்ணும்? சந்தோஷமா இருக்கும். அப்போ எப்போ சந்தோஷமா இருக்கிறோமோ, எப்போ திருப்தியா இருக்கிறோமோ, இந்த யூனிவர்ஸ் பிரபஞ்சமும் இறை ஆற்றலும் என்ன நினச்சிக்கும்னா, ஓ இவனுக்கு சந்தோஷமா இருக்கிறது தான் பிடிக்கும் போல இருக்குன்னு திருப்ப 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 உங்களை சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்து கொண்டே இருக்கும், கொடுத்து கொண்டே இருக்கும். இந்த உணர்வை முருக பக்தி தான் கொடுக்கும். இந்த உணர்வை முருக பக்தி தான் கொடுக்கும். சாமி போனார், அருணகிரிநாதர் போனார், முருகப்பெருமான் அப்படியே போறார். போய் முன்னாடி நிற்கிறார். பார்த்தா நம்மளை மாதிரி நிறைய பேர் உட்கார்ந்து புலம்பிக்கிட்டே இருக்காங்க சாமிகிட்ட, இது கஷ்டம் அது கஷ்டம். அருணகிரிநாதர் கோபம் வந்துருச்சு, இவ்வளவு கஷ்டத்துல ஏன் அவங்கள வைக்கிற, முருகப்பெருமானை திட்டணும்னு நேரா போனார். ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடுமடியார்கள் பதமே துணையது என்று நாளும் ஏறுமையில் வாகனாகுகா சரவணாயனது ஈசயன மானமுனதென்று போதும் ஏழைகள் வியாகுலம் இதேதன வினாவினில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. இதெல்லாம் திட்டுனது என்னன்னா, முருகா இங்க பாரு, உங்க நெத்தியில எல்லாம் எப்படி இருக்கு, விபூதி இருக்கா? என்னன்னு விபூதி வச்சாங்க? முருகான்னு வச்சாங்க. இப்படி ஆறுமுகம் ஆறுமுகம் ஆறுமுகம்னு விபூதி வைக்கிறாங்க. ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடுமடி யார்கள் பதமே துணையது என்று நாளும். எங்களுக்கு பெயர் அடியார்கள், நாங்கள் அடியார் கிடையாது, எங்களுக்கு அந்த தகுதியும் கிடையாது. ஆனால் உண்மையான அடியார்கள் நடந்து போனால் அவங்க பாத அந்த மண்ணெடுத்து நெத்தியில வச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இத்தனை நன்மைகள் செய்யறவங்க உங்ககிட்ட வந்து என்னுடைய குறை இதுதான் இதுதான் உன்கிட்ட பட்டியல் போட்டு சொல்ற அளவுக்கு தான் நீ உன் காதை கொடுத்து கேட்பனா, உன்னை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ.